ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ப்ளக் டொப் வந்து தேர்ட்டின் அம்பியரில் ப்ளக் டொப் இருக்குது தானே ஃப்ரெண்ட்ஸ். அந்த ப்ளக் டொப்பை எப்படி நாம் லைன் கொடுக்குறது என்ன மாதிரின்றதை இந்த வீடியோடாக நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். புதுசாக வந்த ஆட்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் thank you, support பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க பெரிய வே வேலையோ சின்ன வேலையோ தெரிஞ்சு கொள்ளட்டும். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வந்தார்கள் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட சிறப்பான video உங்களுக்கு நான் தந்து கொண்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நாங்கள் லூப் பண்ணுறது பற்றிய இந்த வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் ஒரு ப்ளக் டொப்பை பாவிக்க போகிறீங்கன்னா அதில் வந்து ஏற்று லைன் கரெக்டாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்ற வந்து ஃபியூஸ் லைனுக்கு எந்த லைனு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த ஃபியூஸ் வர லைனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ப்ரௌன் கலர் வயரை கொடுங்க. மற்ற சைட்டு இடப்பக்கம் வந்து நியூட்ரலாக கொடுங்க. இதில் வேறு ஒன்றும் இல்லை. Okay, thank you friends, bye bye, thank you.